Kongu நாட்டுக்கு இது ஒரு பெருமை. ரேக்லாங்கிறது எப்படி மதுரைக்கு வந்து ஜல்லிக்கட்டு அதெல்லாம் பெருமையோ இங்கேயும் அதுதான். இதை மாதிரி நாங்க இதை 3 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். நான் அண்ணாமலை அவர்கள், மதிப்புக்குரிய தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்கிட்ட பேசும்போது அவர் சொன்னாரு, மேடம் நீங்க கண்டிப்பா நீங்க இதுல போனீங்கன்னா நீங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவீங்க, அடுத்த வருஷம் நான் கண்டிப்பாக பிரதமர் மோடி அவர்களை இங்க கொண்டு வருவேன் அப்படின்னு அவர் எனக்கு சொன்னவர்.
கோவையில் நடைபெற்ற மோடி ரேக்லா திருவிழாவில் நடிகை ராதிகா சரத்குமார் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். விழாவில் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாரம்பரிய விளையாட்டுகள் தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும். வெளிநாட்டு விளையாட்டுகள் அதிகமாக வந்தாலும் தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு, குஸ்தி, சிலம்பாட்டம், கில்லி, சேவல் சண்டை, ரேக்லா பந்தயம் போன்ற பாரம்பரிய விளையாட்டுகள் தொடர்ந்து வளர வேண்டும் என்றார். இந்த விழாவினை ஒருங்கிணைத்த பாஜக மாவட்ட தலைவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த ராதிகா,
மேடையில் அமர்ந்திருக்கும் மதிப்புக்குரிய ஆர் சந்திரசேகர் மாவட்ட தலைவர் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் மதிப்புக்குரிய கே வசந்தராஜன் அவர்களே, மதிப்புக்குரிய ஏ பி முருகானந்தம் மாநில பொதுச் செயலாளர் அவர்களே, ஜான்சன் சிறுபான்மை அணி உடைய மாறிய துணைத் தலைவர் அவர்களே, வரதராஜ் வெள்ளலூர் மண்டல தலைவர் ஆனந்த் மற்றும் இந்த ரேக்லா குழுவினர், இங்கே மாவட்டம் மாநில மகளிர் அனைவருக்கும் மண்டல நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே ரேக்லா மோடி ரேக்லா திருவிழாவில் நான் இங்கே வந்து உங்கள் எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நான்லாம் இங்க வருவேன்னா மறுபடியும் இந்த ஒரு மாதிரி ஒரு ரேக்லா ரேஸ் எல்லாம் நான் பார்ப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதுக்கு வந்து நான் எங்கள் மாநில தலைவர் மதிப்புக்குரிய திரு அண்ணாமலை அவர்களுக்கும், என் கணவர் சரத்குமார் அவர்களுக்கும், இங்கே வசந்தராஜ் அவர்களும் அவங்க வந்து இல்ல நீங்க வந்தே ஆகணும்னு சொன்னாங்க. நான் வந்து உழவன் மகன் அப்படிங்கிற ஒரு படத்துல இந்த ரேக்லா ரேஸ்ல நான் படப்பிடிப்புல நான் பார்த்தேன். ரொம்ப பிரமாதமா அந்த காட்சியை எடுத்திருந்தாங்க. அப்ப அந்த ரேக்லா வண்டியில எல்லாம் ஓடுற அப்ப வயசும் வேற, அப்ப இருக்கிற நமக்குள்ள இருக்கிற ஒரு தைரியமும் வேற, அதுல ரேக்லால எல்லாம் போயிருக்கோம் நாங்க. பட் இப்ப இருந்தா கூட இன்னைக்கு அந்த ரேக்லா வண்டியில ஏறி போனது வந்து ஒரு நல்ல அனுபவமா இருந்தது. 2025க்கு it is really one of a very good memorable moment. And இங்கே இதுல பங்கு கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் இங்க வந்து இறங்கணும்னு நான் ஃபர்ஸ்ட் கேள்வி அவர்கிட்ட கேட்டது, இது வந்து ரேஸ் இல்லைன்னா இல்லாட்டி எல்லாமே எப்படி பண்றீங்கன்னா, இல்ல இங்க இருக்கிற இந்த கொங்கு நாட்டுக்கு இது ஒரு பெருமை.
ரேக்லாங்கிறது எப்படி மதுரைக்கு வந்து ஜல்லிக்கட்டு அதெல்லாம் பெருமையும் இங்கேயும் அதுதான். இது மாதிரி நாங்க இது 3 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். நான் அண்ணாமலை அவர்கள், மதிப்புக்குரிய தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்கிட்ட பேசும்போது அவர் சொன்னாரு, மேடம் நீங்க கண்டிப்பா நீங்க இதுல போனீங்கன்னா நீங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவீங்க, அடுத்த வருஷம் நான் கண்டிப்பாக பிரதமர் மோடி அவர்களை இங்க கொண்டு வருவேன் அப்படின்னு அவர் எனக்கு சொன்னவர். அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அந்த ரெக்கக்னிஷன் வேணும். ஏன்னா இது வந்து எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டு. எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாரம்பரிய விளையாட்டுன்னு பார்க்க போனீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு. எல்லாம் இப்ப இந்த காலத்து பசங்க எல்லாம் இந்த போனே நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலா இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி விளையாட்டுகள்ல பங்கேற்று இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க கலந்து கொண்டாங்கன்னா ஒரு நல்ல விஷயம். You know it is, நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க இப்ப இல்ல இன்னொரு 5 வருஷம் இதெல்லாம் திரும்பி பாத்தீங்கன்னா, ஆஹா இதெல்லாம் நாங்க செஞ்சோமான்னு அவங்க எல்லாம் பெருமையா நினைப்பாங்க. இதுதான் வந்து எங்கள் எதிர்காலத்துக்கும் மக்களுக்கும் இங்க இருக்கிற அனைவருக்கும். ஏன்னா இப்ப இந்த மாடெல்லாம் அவங்க வந்து ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க. அது குழந்தை மாதிரி அவங்களுக்கு ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை வந்து ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இப்பெல்லாம் நம்ம சிட்டில இருக்க போது நிறைய விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா அங்க கொலைங்கிறாங்க, இங்க ரேப்புங்கிறாங்க, அதுங்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து என்னடா காலம் மாறிக்கிட்டே போதானே. ஆனா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரப்போகும்போது இதெல்லாம் பார்க்கும்போது இல்ல இன்னும் இந்த மாதிரி இந்த நிறைய விஷயங்கள் நம்ம கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு இதெல்லாம் மதிச்சு செயல்படக்கூடிய மக்கள் இன்னும் இருக்கிறாங்க. அதை வெளியே கொண்டு வராங்க. இப்ப கூட பிரஸ்ல என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அரசியல் கட்சிகள் பண்றாங்க, தப்பு இல்ல, அதுல என்ன இருக்கு, நல்ல விஷயம் தானே. நல்ல விஷயம் பண்றதுக்கு தானே அரசியல் வந்திருக்கு. எதுக்காக வந்திருக்கோம்? நாங்க ஜாலியா வந்து மேடையில உட்கார்றதுக்காக வந்திருக்கோம்? இல்ல, மக்களுக்கு நல்லது பண்ணணும், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து வைக்கணும். இப்ப கூட நான் கேட்டேன், இங்க இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் என்ன இருக்குன்னு நிறைய சொன்னாரு. இங்க வந்து அந்த குப்பையை கொண்டு வந்து இங்க போட்டு மக்களால இருக்க முடியல, அத வந்து ஏதாவது செய்யணும்னு. நீங்க நம்ப மாட்டீங்க, நான் எப்ப பார்த்தாலும் அண்ணாமலை அவர்களை பார்க்கும் போதெல்லாம் நான் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றேன். சார், இந்த மேம்பாலம் வந்து எனக்கு அது எல்லா மக்கள் எல்லாம் எதிர்க்கிறாங்க. வாங்க மேடம் டெல்லிக்கு போலாம் மேடம், அங்க போய் எல்லாரையும் பார்த்துட்டு நாங்க நீங்க என்ன சொல்லணுமோ அங்க சொல்லிடுங்க. அதாவது அவ்வளவு செய்யணும், அப்படி செயல்படணும்னு நினைக்கிற ஒரு மாநில தலைவர் எங்களுக்கு இருக்க போகுது. அப்புறம் என்னங்க குறை? கண்டிப்பாக இது முன்னிறுத்தி இது வந்து நீங்க எல்லாம் இருக்கீங்க, போராடக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. அதுவும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அனைவருக்கும் அந்த போராடுற ஒரு தன்மை இருக்கு.
2026, 2026, 2026 அப்படின்னு சொல்லுங்க. எல்லாரும் அப்படி வாங்க, ரெடி மேடம், எல்லாம் ரெடி, நாங்க எல்லாம் ரெடி, எல்லாரும் வந்துட்டோம் அப்படின்னு. உண்மையிலே நீங்க ரெடி, மக்களும் ரெடி. அது எதுக்குங்கிறது நாங்க 2026ல பார்க்க போறோம். அதனால கண்டிப்பாக நல்லதே செய்வோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்து மக்கள் முன்னாடி முன்னிறுத்தி இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும். இது அதாவது எங்களுக்கு நல்ல பேர் வரணும், இந்த பேர் நல்லா ஒண்ணும் கிடையாது. இது நல்ல பேருக்காக இல்ல, நல்ல செயலுக்காக நாங்க பாராட்டணும். அதற்கு நான் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளும் நன்றிகளும் தெரிஞ்சு, மறுபடியும் இதில் இந்த ரேஸ்ல வென்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.